எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். தான் போகுமிடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதாகமத்தில் விசுவாசத்தால் பெரிய சாதனைகளை செய்தவர்கள் அநேகருண்டு. இப்பொழுதும் விசுவாசம் தொடர்பான பல போதனைகளையும் உபதேசங்களையும் நமக்கு தர போதகர்கள் உண்டு. ஆனால் இவைகளை கொண்டு தேவன் மேல் விசுவாசம் வைத்து பெரிய காரியங்களை செய்துவிட முடியாது. வேதாகமத்தில் உள்ள தேவ மனிதர்கள் விசுவாசத்தினால் பெரிய காரியங்களை செய்தார்கள் என்றால் அதற்கு பின்னால் இருப்பது அவர்கள் தேவனிடம் இருந்து பெற்ற விசுவாசம்தான். ஆபிரகாம் தான் போகுமிடம் அறியாமல் விசுவாசத்தோடு புறப்பட்டுச் சென்றான். அந்த விசுவாசம் தேவனோடுள்ள நேரடியான தொடர்பினால் வந்தது. அது மாத்திரமல்ல, தேவனோடு ஏற்படுத்தி கொண்ட தனிப்பட்ட உறவும் காரணமாயிருந்தது. எனவே தேவ பிள்ளைகளே, நம்முடைய விசுவாசம் எதன் அடிப்படையில் இருக்கிறது என்று இன்று சிந்திக்க வேண்டும். ஆயிரம் போதகர்கள் நம்பிக்கை தந்தாலும் ஆண்டவர் நமக்குள் நம்பிக்கை தராதவரை நம்மால் நிமிர்ந்து நிற்க முடியாது என்பதை புரிந்து நாம் வாழ வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.